ஓம் சித்திரபுத்திர நாயனார் கதை. அத்தனும் மயனும் ஆளுமான ரிஷிகள் தேவர் நித்தமும் பல பலன்கள் நெறியுடன் தெளிவதற்கு சித்திரபுத்திரனார் தம் செனித்ததோர் கதையை பாட மத்தமா கஜமும் தொந்தி வயிறு நங்கா பதாமே. சீர்கொண்ட பூதலத்தில் சித்திரபுத்திரன் கதையை பார்கொண்ட செந்தமிழால் பாடவே ஏர்கொண்ட வார்பூத்த கோலமுலை மாதுமையால் இன்றெடுத்த கார்பூத்த குஞ்சரத்தான் காப்பு. ஆனை முகமொரு கொம்பும் அகன்ற மார்பும் சிறு கண்ணும் பானை போலப் பெருவயிறும் பாங்காய் பூணூலுலகும் தானே தோன்றி எனதுலத்தென்றவாய் வாழும் விநாயகனே நானே உனது பதந்தொழுதேன் நாவில் உதிப்பாய் கணபதியே. திருமகிழ்ந்து வாழும் அந்த சித்திரபுத்திரர் கதை விருப்பமுடன் பாட விநாயகனே முன்னடவாய். விக்கின விநாயகனே வேலை முகத்தைங்கரனே தொந்திக் கணபதியே தூயவனே முன்னடவாய். கர்த்தனருள் பெற்ற கணபதியே முன்னடவாய். சக்தி கணபதியே தையலுமை புத்திரனே எத்திசையும் போற்றும் இறையோன் திருமகனே பக்தியுடன் தொழுவோர்க்கு பாவங்கள் தீர்த்தவனே சித்திரபுத்திரர் கதையை செப்பவருள் செய்வாயே. சீராக வாழும் சித்திரபுத்திரர் கதைக்கு நேராக வந்துதவு நீலமயில் வாகனனே. அந்தரியே தாயே அயனாரிடத்திருக்கும் கங்கையை தரித்தோன் பாலா கரிமுகா ஒன்றன் பாதன் சங்கையை தரணியோர்கள் தயவுடன் போற்றி செய்ய மங்களமாக வாழ்ந்து வந்தெனக்கருளுநாதா எங்குமாய் நிறைந்தாய் நீயும் இறையவாய் போற்றி போற்றி என்று கணபதியை தோத்திரம் பண்ணி அர்ச்சனை நிவேதனம் முதலானதும் செய்து தூபதீபங்கொடுத்து அப்பால் மேல் கதையை நடத்த வேண்டியது. சங்கரனார் கொண்டாட தான் எழுதுமை கணக்க சித்திர உத்திரரை சீருடனே தான் நிறுத்தி பீதாம்பரம் சாத்தி பரிவட்டம் தான் சாத்தி சீதள சந்தனமும் செண்பகமும் தான் சாத்தி சுத்தமாயுள்ளதெல்லாம் தோன்று மிகச் சாத்தி அறிவாள் முறைப்படியே அர்ச்சனைகள் செய்த பின்பு வெள்ளி இலையினோடு விளங்கும் மடைக்காயும் உள்ள மகிழ் நைவேத்தியம் உவந்து மிகப் படைத்து புத்தகத்தினோடிலங்கும் பொன்னெழுத்தாணியுடன் பூதளத்தில் உள்ள புதுப்பண்டம் உள்ளதெல்லாம் இஷ்டமுடன் படைத்து அங்கெல்லோரும் இக்கதையை தண்டனிட்டே இக்கதையை செப்ப வேண்டுமென்று பக்தியுடன் கேட்க பகரலுற்ற இக்கதையை ஓங்கு புகழ் மாதருண்மையா எங்களுக்கு சொல்லுமையாவென்று துன்பமரக் கேட்கலுற்றார். கல்லும் முருக கருத்துடனே கேட்கலுற்றார். மண்ணும் புகழுங்கள் மங்களியந்தான் வாழ்க மலடிகள் எல்லாலும் மனமுருகித்தான் கேட்க அகம்பாவம் விட்டு அன்புடனே கேட்டவர்கள், புண்ணியங்கள் செய்து புதுமையுடன் கேட்டவர்கள், நல்ல நினைவு வைத்து நன்றாக கேட்டவர்கள், கதை முழுதும் கேட்டவர்கள் கையிலை பதம் பெறுவார். எந்த மனக்குறைவும் நீங்குமென்றீசுரனார். பிச்சையிடாத பெரும்பாவியானவரும் நச்சுவாய் பல்லர்கள் நடுக்கேடு செய்தவர்கள் கள்ளிகளாயுள்ளவர்கள் கணவன் உரை கடந்தோர் பிச்சையிட்டு உண்ணாத பெரும்பாவியானவர்கள் குண்டுணிகள் சொல்லும் கொடும்பாவியானவர்கள் உற்று நின்று கேட்டு உறவை முறித்தவர்கள் பல நினைவு வைத்த பாவிகளானவர்கள் கொற்றவரை தள்ளி வைத்த கொடும்பாவியானவர்கள் மற்றவரை தேடி வாழ்ந்திருக்கும் மாபாவி பிழை அளிக்கும் பெரும்பாவியானவர்கள் சண்டையிட்டு நித்தந்தன் பேச்சு மேலிடவே கொண்டவனை பேணாத கொடும்பாவியானவர்கள் தன் வீட்டை சாத்தி அசல் வீட்டில் போயிருந்து பின்னங்கள் பேசும் பெரும்பாவியானவர்கள் பசித்தாரிருக்க பார்த்திருந்த பாவியர்கள் இத்தியாதி பேர்களெல்லாம் இக்கதையை கேளாமல் கடக்குவே நில்லுமென்று கணக்காய் உரைத்த மொழி பூமிதனில் விளைந்த புதுமொழியை கேளுமென்றார். பெரியவர் முதலோர்க்கு பிசகாமல் தான் ஈந்து வேதியர்க்கீந்து விரதமதை கொண்டாடி கேட்டவர்களெல்லாம் கிளையுடனே வாழ்ந்திருப்பார். காரணமாய் நடந்த கதையை நடத்துகிறோம். பதிவிரதையாயிருந்து பாங்குடனே கேளுமென்றார். பக்தியுடன் கேட்டார் பாடுகிறேனீர் கேளும். ஈசன் அருளார் யமதர்மர் தன்னருகே நேசமுடன் கணக்கு நிச்சயமாய் தான் எழுத புண்ணியம் செய்தவரை பூதளத்தில் வாழ்பவரை பாவங்கள் செய்வாரை பகுத்து கணக்கெழுத வேணுமென்று சொல்லி விமலனார் செய்த கதை கைலாசம் மீதில் காரணமான கதை தேவலோக பட்டணத்தில் திறமாய் நடந்த கதை நன்றாய் சொல்லுகிறேன் நாடெல்லாம் தானறிய. இந்திரன் இந்திராணி இருந்து மிக வாழ்க்கையிலே புத்திராசை விடித்து மிக புலம்பி நடந்த கதை சொல்லுகிறோம் நன்றாக கேளுமென்றார். நல்லதொரு பசுவும் இறையோன் கொடுத்திருக்க பிள்ளை இல்லா வாழ்வு பெருமை அடையாதென்று இந்திரயா இந்திராணி அம்மை ஏங்கி மிகவாடி சொன்ன வசனத்தை சொல்லுகிறேன் கேளுமென்றார். பட்டணம் பல்காது பாவங்கள் தீராது ஆளடிமைகளென்று ஆயாசம் போய்விடுங்கான் ஆபரணாதி எல்லாம் அழிந்திடுங்கண் மாணவ மன்னவரே சிந்தித்த காரியங்கள் சிதறியே போய்விடுங்கான் என்று சொல்ல இந்திரனும் எண்ணி அறங்களெல்லாம் கன்னிகாதானங்கள் கருத்தாக செய்தார்கான். மாதானம் கோதானம் வஸ்திர தானங்களும் விமர்சையாய் தர்மங்கள் வேணவடி செய்த பின்பு தவசு செய்யவே வேணுமென்று தான் நினைத்தார் உத்தமனார். உத்தமரும் உத்தமையும் உலகாண்டோன்றனை நினைத்து தபசுகள் செய்த கதை சாற்றுகிறோம் நீர் கேளும். இந்த கதையை எள்ளளவும் தப்பாமல் கேட்டவர்களெல்லாம் கிளையுடனே வாழ்ந்திருப்பார். சித்திரபுத்திரர் கதையை சிறப்புடன் கேட்க நோன்பு பக்தியாயிருந்தாரெல்லாம் பலவினை நீங்கி நல்ல அத்தர் தம்பதியைச் சேர்ந்து அன்புடன் சுகித்து வாழ்வார். பக்தியாய் என்று முன்பு பகர்ந்தனர் நூல் வல்லோரே. அதெப்படி என்று கேட்பீரானால், அநேகமான திரவியங்கள் பூமிகள் முதலான சகல பாக்கியங்கள் இருந்தாலும் மைந்தனில்லாத வாழ்வு வாழ்வல்லவென்று இந்திரனும் இந்திராணியும் வெகு மனஸ்தாபமாய் கிலேசப்பட்டு தங்கள் பொக்கிச களஞ்சியத்தில் உண்டான திரவியம் முதலானவற்றை எல்லாம் கொண்டு அநேக தர்மங்களை செய்து பின்பு பார்வதி சமேதராகிய ஈஸ்வரரை நினைத்து தவசு செய்ய சித்திரபுத்திர நாயனார் வந்து அவதரித்ததாக நடந்த கதையானதால் இந்த கதையை மனம் வைத்து அன்பாக பக்தியுடனே கேட்டவர்களுக்கு வரும் பலத்தை இனிமேல் விவரமாக சொல்லுகிறோம், கேட்பீர்களாக. உத்தமருமாவார், உயர்ந்த குடியாவார், பத்தினிகளாவார், பலவில்லை தாயாவார், சக்தி சிவம் பொருந்தி தாட்டிகராய் வாழ்ந்திருப்பார். நீடூழிகாலம் நேசமாய் வாழ்ந்திடுவாய். மங்களியம் வாழ்ந்து மகிழ்ச்சி மிக உண்டாகும், செல்வ மிக உண்டாகி சீராகத்தான் இருப்பார். ஆழ்கடல் வற்றிடனும் அவர் புகழ்தான் குன்றாது. மாற்றில்லா செம்பொன் மதிக்கும் அவர் வசத்தில். புண்ணியவானானாலும் போதமுள்ளரானாலும் மண்ணும் மதியுள்ளளவும் வாழ்வு மிக உண்டாகும். சித்திரைக்கு சித்திரையில் சீராறும் பௌர்ணமியில் சித்திரை மாத திருநோன்பு நாளதனில் உத்தமரை நோக்கி ஒரு நோன்பு செய்தவர்கள் மைந்தர்களானாலும் மடந்தையர்களானாலும் எந்த குலத்தில் எவர்களே ஆனாலும் தந்தைதனை கொன்ற பெரும்பாவியானாலும் நித்தம் மது உண்ணும் நீசரே ஆனாலும் இந்த கதையை இயல்பாய் கருத்தில் வைத்து லோகத்தியற்றதென்று யோசியாமலே இருந்து இலகும்படி மனதில் எந்நேரம் நினைத்தால் அங்கேதேன் அன்பு அவரே வெளிப்படுவார். இந்திரனைப் போலே இனிதாக வாழ்வும் உண்டாம். அந்த நெடுமால் பதத்தில் அழகுடனே வாழ்ந்திருப்பார். சிவனருளும் உண்டாகும், தீங்கொன்றும் வாராது. நன்மையுடன் செல்வங்கள் நாள்தோறும் உண்டாகும். முன்னோன்பிராதம் முழுமூடனானாலும் இந்நோன்பிருந்தவர்கள் எகபரமும் தான் பெறுவார். முத்தியருள் கொடுக்கும் மோகங்கள் தான் நீங்கும். வல்வினைகளானதெல்லாம் வழிவிலகித்தான் போகும். நல்லதொரு புண்ணியங்கள் நாள்தோறும் உண்டாகும். ஆறாகிலும் இதனை பண்புடனே கேளுங்கள். நாயனார் பிறப்பை நன்றாகச் சொல்லுகிறேன். கைலாசத்தில் நடந்த காரணத்தை சொல்லுகிறேன். சிவனார் கையிலேயே சிறப்பாய் இருக்கையிலே அரணார் மனமகிழ்ந்த ஆன பராசக்தியுடன் கேளாயுமையவளே கிருபையுடன் சொல்லுகிறேன். ஊழின் விதிப்படியே உள்ளபடியே இவ்வுலகில் அவரவர் செய்த புண்ணிய பாவங்கள் தான் அறியார். நாமே அறியவென்றால் நியாயமில்லை கண்டாயே. நம்மை நினையாமல் நாள்தோறும் உண்டவர்கள் சிவசிந்தை இல்லாத ஜென்மங்களானவர்கள் நல்வினையை செய்யாத நர ஜென்மமானவர்கள் அசுரர் நாகர் அரக்கர் முதலானோர் சக்தி சிவமருந்து தான் இடுக்கின் செய்வதனால் அதற்கான செய்தியடை வாய்ப்புகழ்கின்றேன். ஒப்பில்லா பெண்ணே உமையவளே நீ கேட்பாய். செப்பமுடன் கணக்கு சீராகத்தான் எழுத கையால் ஒருவனை நான் காரிகையே வேண்டுகிறேன். நாமே கணக்கெழுத நல்லதல்ல கண்டாயே. மூலமாயுலகத்தில் மூத்த மகன்தனை வைத்தோம். மகாபாரதம் எழுதி மெத்த வலுத்தான் கான். கோலமையில் வாகனனும் கொடுஞ்சூரன் கண்டாயே. சூரரை கொல்லவே சோதனைக்கு வைத்தோங்கான். சாலக்கணக்கெழுத தான் தகப்பன் குருசாமி கோல பிரம்மாவை கொண்டு சிறையும் வைத்தான். அவனை துதித்தவர்க்கு அநேக வரம் கொடுப்பான். புவனக்கணக்கெழுத புகார் சொல்லுவான் உன் மகனும். பாலரிருந்தும் பழிப்பார்க்கிடமானோம். மக்கள் இருந்தும் மாதே பயனில்லை. நல்வினைகள் தீவினைகள் நன்றாய் எழுதி வர எந்த வினையாலும் இயல்பாக உள்ளபடி கணக்குப்படியே கருமங்கள் தான் புசிப்பார். பிறர் சாட்சியால் கணக்கு பிரபஞ்சத்தே இருக்கும். ஆதலால் ஓர் கணக்கு அரணங்கே வேண்டுகிறேன் என்று அரணார் சொல்ல இயல்பான பார்வதியும் நல்லதுதான் சொல்ல வந்தீர் நாயகரே, உம்முடைய திருவுள்ளத்துக்கேற்றபடி செய்யும் என்றாள் பார்வதியும். இன்பமாய் பேசி ஈஸ்வரரும் ஏது சொல்வார்? பூமாதை நோக்கி பொற்பலகை கொண்டு வர என்ற பொழுதே இயல்பான பொற்பலகை நன்றே எனவே பார்வதியும் நாதன் முன்பு வைத்தனலே. பார்வதி கொண்டு வர பரமனரே துதி செய்தா சித்தம் மகிழ்ந்து சித்திரக்கோள் தந்திடன. அந்தப்படியே அம்மையும் கொண்டு வந்தா. சாதிலிங்கத்தோடு தவள நிற பச்சையுடன் நீலமணி மஞ்சளுமாய் நெறியாகச் சேத்துடனே பால் நிறமாக பாவித்தார் பலகையின் மேல். சாலவேதம்மை போல் தயாநிதியுமாகவென்று கோலமுடன் இருக்கவென்று குறித்தாரே சித்திரத்தில். பஞ்சவர்ணமாக பாகமது தப்பாமல் திருக்கரத்தாற்றானும் சிறப்பாய் எழுதினரே. தம்மை போல் இருக்கவென்று தானே எழுதலுற்றார். உருவை எழுதி உண்மையுடன் தான் பார்த்து திரிபுரையே நீயும் சித்திரத்தை பாரெனவே இந்த புதல்வனை நீ இப்போதே அழையும் என்றார். அழையும் என்ற போதே தானும் அதை பார்க்க ஆறும் அறியாத அரணார் தம் பேரருளால் சித்திரத்திலே உதித்த சிறப்பான புத்திரனே வாராய் மகனே என்று மலர்க்கரங்கள் நீட்டிடவும் கை காட்டி வாய் காட்டி கருவுருவாய்த்தான் திரண்டு கருணை விழி நோக்காலே கையில் பிறந்தனரே. பிறந்தாரே உத்தமனார் வேணும் வரங்கள் பெற பணிந்தவர்க்கே அருள் கொடுக்கும் பரமனது சந்நிதியில் தண்டனிட்டு வாய்வுதைத்து சென்னியின் மேல் குவித்து நிற்கும் அந்த உத்தமரை நீலகண்டர் தான் பார்த்து எக்கோடி காலம் இயல்பாக உள்ள மட்டும் அக்காலம் நீடூழியாகவே தான் இருப்பாய். பல்லாயிரம் கோடி பகிரண்டம் உள்ள மட்டும் எள்ளுக்குள்ளே எண்ணெய் போல் எங்கும் நிறைந்திருப்போம். பூவுக்குள் வாசம் போல் பொருந்தியிருப்போம் நாம்.
பரம்பரைக்கும் நமக்கும் இது பண்புதான் கண்டாயே. ஒன்றாய் இருக்குமிடம் ஒருவர் வருந்தாம் அறியாமல் அறிவார் தவமுடையார் அடையாளம் சொல்லுகிறேன் நன்றாய் உரைக்கிறேன் நன்மகனே கேளப்பா. மோட்சவழி சக்திக்கு மொழிந்ததோ மதுபோல மோட்சவழி உபதேசம் மொழிந்தோமோ இன்றுனக்கு. எங்களிடம் மனதில் இருக்கும் நினைவுகளும் தேவர் அசுரர்கள் சிறப்பான மாதவர்கள் எறும்புகடையான எண்பத்து நாலு நூறாயிரம் யோனி வேதமாகும் உயிர்களெல்லாம் செய்கின்றதெல்லாம் திறமாய் எழுதுமென்றார். கருமுதல் நற்கணக்கும் கட்டாயம் எழுதுமென்றார். கைலாசத்தில் உள்ள கணக்கெல்லாம் எழுதுமென்றார். மகாமேரு நற்கணக்கும் வைகுண்ட நற்கணக்கும் பிரம்மலோக கணக்கும் பின்பு மற்றும் உள்ளதெல்லாம் எல்லா கணக்கும் எழுத அருள் கொடுத்து உமையவளும் தானும் உண்மையாய்த்தான் அழைத்து ஆபரண பெட்டகத்தை அழைப்பித்தார். அந்நேரம் பூட்டு திறந்து புதுப்பட்டுத்தான் கொடுத்து காலில் சிலம்பணிந்து கனகமணி தண்டையிட்டு முன் கையில் காப்பிட்டு முழுமணியில் வளையிட்டு தங்கச் சரப்பளியும் தனியாரமும் தரித்து அரணார் திருக்கரத்தாபரணந்தான் பூட்டி காதிலே குண்டலங்கள் கதிரொளி போல் தான் சாத்தி முப்புரி நூலும் முழுவைரப் பதக்கமுடன் தூய்மை பெருகும் சூளாமணி கவசம் வில் சேர் சரப்பளியும் வேணமணி வியாபரணம் பாதமுடி வரைக்கும் பழவணிகள் தான் பூட்டி பார்வதியும் ஈஸ்வரரும் பார்த்தார்கள் கண்குளிர. அரணார் மனமகிழ்ந்தே அச்சிறுவனை அழைத்து திருநீற்று காப்புமிட்டு சித்திரபுத்திரனெனவே உபதேசங்காதிலே உரைத்தாரே உத்தமர்க்கு அதிகாரம் செய்கணக்கு ஐயனே தந்தோம் என்றார். முத்திரை மோதிரத்தை சித்திரமாய் கையிலிட்டு நீடூழி காலங்கணக்கெழுதுவாய் என்றார். உத்தமரும் அங்கே உடன் வணங்கி கைகூப்பி அம்மை உமை பார்வதி அப்போதே தெண்டனிட்டார். தெண்டனிட்டு நின்றதொரு சித்திரபுத்திரரை மார்பில் அணைத்து மகனே என மகிழ்ந்து ஆறு மரியாத அருள் பொருளார் தன் மகனே சீருடனே நீயும் சிவனருட்படிக்கு பாரும் விசும்பும் இந்த பரன்மொழிகள் தப்பாமல் பல்லாயிரங்கோடி பலன்கணக்கு தான் எழுத சொல்லா கணக்கை சுருதியென உண்டாக்கி கரும நிழல் போல கணக்கில் தினசரியும் எழுதி வருவாய் நீயே இற்றும்படியே பழுதுகள் வாராமல் பார்த்தவுடனே வேடு எடுத்தவர்கள் பேசாமல் இயலிலே சாட்சி சொல்லும் உனக்கு பிரயாசம் ஒன்றுமில்லை என்று சொல்லி கணக்கராயிருந்து கருவூலங்கை கொள்ளும் என்று கருவூலம் ஏற்பித்தாள். அந்நேரம் பண்டு முன்னால் உள்ள பணைய பண பழைய கணக்குகளெல்லாம் ஆயிரம் தேவர்கள் அசைக்குவண்ணா பட்டோலை தப்பாமலே எழுத தார்வேந்தர் தான் கொடுக்க சித்திரபுத்திரனார் சீமானார் தன்னிடத்தில் வாங்கினார் உத்தமனார் வையகம் வாழவென்று அன்றாட கணக்கு அணுவும் பிசகாமல் இருந்து கணக்கை எழுதுகின்றார் உத்தமனார். சிவனார் தம் வாசலில் சிறப்பாய் எழுதுகின்றார். ஐயனும் உமையும் குடியான நற்கணக்கராக மெய்யராய் சிருஷ்டித்தார்கள் மேதினியுள்ள மட்டும் செய்யனுங்கணக்கை பார்த்து சிறுவிளை வாரா வண்ணம் தையலால் வாகன் வாசற்ற வாசற்றுங்கணக்கலு எழுதலுற்றார்.